தனுசு ராசிக்கு குரு வக்ர பெயர்ச்சி, அதாவது அக்டோபர் 9ஆம் தேதி குரு வக்ரம் அடைகிறார். எங்கன்னா ரிஷபத்தில். தனுசு ராசிக்கு ராசிநாதனும் நாளுக்குடைய சுகாதிபதியான குரு வந்து 6ஆம் இடத்துல போய் வக்ரம் அடைகிறது வந்து உங்களுக்கு சில ஆரோக்கிய தடைகளை ஏற்படுத்தும். ஏன்னா உங்களுக்கு 6க்கு 6ல் போய் ராசி அதிபதியும் அவர் தான், அதே சமயம் சுகஸ்தானாதிபதி, அதாவது தாயார் இடம் வீடு எல்லாத்தையும் குறிக்கிறது, கல்வி எல்லாத்தையும் குறிக்கிறது வந்து குரு தான். அந்த சுகஸ்தானாதிபதி குரு வக்ரம் அடைகிறதுனால சில தடங்கல்களை ஏற்படுத்தி குருவுடைய பார்வை பலன் வந்து 2ஆம் இடத்துக்கும் 12ஆம் இடத்துக்கும் இருக்கிறதுனால எல்லாமே காரியம் கைகூடும். இருந்தாலும் சில உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டு சரியாகும். ஏன்னா குரு பார்வையும் தனஸ்தானத்தையும் பார்க்குது, 12ஆம் இடம் வந்து அயன சயன போகத்தையும் பார்க்குறதுனால அவரே ராசிநாதனாகவும் இருக்கிறதுனால அவ்வளோ பெரிய தடங்கள் ஏற்படுத்தாது. இருந்தாலும் சில தடங்கல்கள் ஏற்படும்.